அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சிவபெருமான் தன்னை வணங்கியிருக்கும் அடியார்கள் தன்னை வந்து அடைவதற்காக வேண்டி பல்வேறு வழிமுறைகளையும் காண்பித்துக் கொடுக்கிறார். அவரவர்களுடைய பக்குவ நிலைக்கு தகுதியாக அதிலே நம்முடைய வினைப்பயன் ஏதோ ஒரு நிலையில் நம்மை கொண்டு போய் சேர்க்க அதை பிடித்து கொண்டு நாம் இறைவனை நோக்கிச் செல்வதற்கான வழியிலே ஈடுபடுகிறோம். திருவருள் விளக்கத்தாலே ஒரு ஆச்சாரியரை கண்டடைந்து அவருடைய நெறிப்படுத்தலின்படி நாம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய பணிகளை தொண்டுகளையெல்லாம் செய்ய தூண்டப்பட்ட நிலையில் ஆணவம் முதலிய மலங்களெல்லாம் அழிந்துபட்டு போய் இறைவனுடைய திருவடிக்கே ஆளாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நமக்கு பெருமான் பரிசளிக்கிறார். இந்த சூழலிலே ஞான நூல்களைக் கொண்டு இறைவனுடைய சிறப்பை அறிந்து கொள்வதற்காக வேண்டி வேதங்கள் தொடக்கமாக பல பல காலங்களிலும் அவரவர்களுக்கு தகுதியாய் இந்த ஞான சாத்திர நூல்களையெல்லாம் சிவபெருமான் தாமே வழிமொழிந்தார் என்று பார்க்கப்படுகிறது. ரிக், யஜுர், சாம, அதர்வணமாகிற நான்கு வேதங்களும் சிவபெருமானுடைய வாக்காகவே வெளிப்பட்டன. இறைவனை வணங்கி துதிக்கக்கூடிய நிலையிலிருந்த அந்த வேதங்கள் அவ்வப்போது கேள்விகள் எழுப்பியும் விடை காணாதிருந்தும் இருந்தபடியால் அதை வாசித்து தெளிவதற்கு ஆழ்ந்த புலமை வேண்டும், தத்துவ ஞானம் வேண்டும், மொழிப்புலமை வேண்டும் என்பன போன்ற நிலைகள் இருந்தபடியால் வேதங்களையும் கடந்து இன்னும் நமக்கு இந்த தெளிவையெல்லாம் தருவதற்கென்றே இதிகாசங்கள், புராணங்கள் முதலியவற்றை வழங்கினார். வேதங்கள் நேரடியாக பல விஷயங்களை சொல்ல விழைந்தாலும் பல இடங்களிலும் சொல்லப்பட்ட பொருள் மறைப்பொருளாக இருக்கும். அதனால் அதை அறிந்து கொள்ளுவது அவ்வளவு எளிமையில்லை. அதனால்தான் இதிகாசங்கள் மற்றும் புராணங்களாகிற கதைகளின் தொகுப்பினாலே அதை இறைவன் நமக்கு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறான் என்று இதிகாசங்களையும் புராணங்களையும் நாம் கொண்டாடுகிறோம். ராமாயணம், மகாபாரதம் முதலிய நூல்களிலே ராமனும் கண்ணனும் கதாநாயகர்களாக இருந்து எங்கெல்லாம் தேவைப்பட்டதோ அங்கெல்லாம் தன் நிலை அறிந்தவர்களாய் சிவபெருமானை வணங்கி துதித்து அந்த இரண்டு காவியங்களும் தங்களை தலைவர்களாக அவர்கள் நினைத்து கொண்டாலும் தாங்கள் உதவி கோரி சிவபெருமானிடம் வேண்டிச் சென்ற காட்சிகளையெல்லாம் ஆவணப்படுத்தி தாமே சிவத்தை வணங்கியே தங்கள் நிலையில் வெற்றி பெற்றோம் என்பதை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இதிகாசங்கள் இரண்டும் சிவபரத்துவத்தை பேசுவதாய் அமைந்திருக்க, அடுத்து திருமாலே சிவபெருமானுடைய பெருமையை பரக்க பேச வேண்டி வேதவியாசராக ஒரு முனிவராக வடிவமெடுத்து எப்படி மகாபாரதத்தை எழுதினானோ அதைத் தொடர்ந்து 18 புராணங்களையும் சூதர் என்ற முனிவருக்கும் அவர் மூலமாய் இன்னும் பல பல நூறு நூறு முனிவர்களுக்கும் இந்த இறைவனுடைய பெருமைகளெல்லாம் உலகம் படைக்கப்பட்டது முதல் பல்வேறு கதைகளும் தொகுத்து தொகுத்து 18 மகாபுராணங்களாக வழங்கினார்.
நம் மரபிலே வேதங்கள் 4, இதிகாசங்கள் ராமாயணம் மகாபாரதம் என்று 2, மகாபுராணங்கள் 18 என்ற கணக்கு வழங்கி வருகிறது. 18 புராணங்களையும் வேதவியாசர் அருளியதாகவே சூதர் என்ற முனிவர் ஒரு பௌராணிகர், புராணம் சொல்லக்கூடியதிலே வல்லவர். அவர் சீடர்களுக்கெல்லாம் இந்த புராண கதைகளை தெளிவித்தார். அந்த புராணங்களிலும் கூட அவ்வவ்விடங்களிலே ஒரு குறிப்பிட்ட திருத்தலத்தை பற்றி விசேஷித்துச் சொல்லும் போது இந்த திருத்தலத்தில்தான் இன்னார் தோன்றி இப்படியெல்லாம் நடந்தது என்று அதிலிருந்து ஒரு கிளைக்கதை போலே தொடங்கிச் செல்வார். இந்த ஒரு அடியாருக்காக வேண்டி சிவபெருமான் இந்த புனித தலத்தில் இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய நதியின் கரையிலே தாம் சுயம்புவாகத் தோன்றி அவருக்கு இந்தபடிக்கு அருளிச் செய்தார் என்று ஸ்தலபுராணங்களாகவும் இந்த புராணங்கள் வளர்ந்து கொண்டே போகும். அப்படி பார்க்கப்படும் ஸ்தலபுராணங்களைக் கொண்டுதான் வடக்கே கேதாரீஸ்வரம் தொடக்கமாக தெற்கே ராமேஸ்வரம் வரையிலும் பல பல நூறு நூறு சிவாலயங்களும் இங்கே இன்று வரையிலும் கூட நாம் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய சவால்களுக்கும் துன்பங்களுக்கும் மருந்து தரக்கூடிய தானங்களாக இருந்து வருகின்றன. என்றோ ஒரு நாள் யாரோ ஒரு முனிவருக்காக வேண்டி சிவபெருமான் அருள் செய்த தலத்தை இன்றும் நாம் தேடி நம்பிக்கையோடு சென்று அன்றைக்கு அந்த அடியாருக்கு அருளிய பரமன் இன்று என் தேவைக்கும் அருளுவான் என்ற எண்ணத்தோடே போய் நிற்கிறோம். அப்படி அடியார்கள் சென்று வணங்கக்கூடிய தலங்களுக்குள்ளேயும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பல பல தலங்களை நாம் பார்க்கிறோம். வடக்கே திருக்கேதாரம், காசி முதலிய தலங்களைப் போலே தெற்கே திருவாரூர், திருவண்ணாமலை, தில்லை இந்த வரிசையிலே மதுரையம்பதி என்ற பாண்டிய நாட்டின் தலைநகரமாக விளங்கக்கூடிய திருத்தலம் தனித்து சிறப்பு பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழ்மொழி வளர்ப்பதிலே மிகப்பெரிய பணியாற்றிய பாண்டிய மன்னர்கள் 3 தமிழ்ச்சங்கங்கள் அமைத்து தமிழ் வளர்த்தாலும் கூட அந்த தமிழ்ச்சங்க அமைப்பிற்கு தலைவராக இருந்தவர் அந்த மதுரையம்பதியின் முதல்வனான சோமசுந்தர பெருமானாக விளங்கக்கூடிய சிவபரம்பொருள்தான். அதனால்தான் சொக்கநாத பெருமானை தமிழறியும் பெருமான் என்று தனித்த சிறப்போடே தமிழ் வரலாற்று மரபு இன்றும் வணங்கி துதித்து வருகிறது. அவரே அந்த தமிழ்ச்சங்கத்தின் முதன்மை தலைவராக இருந்து தமிழாய்ந்து அங்கே கூடிய தமிழ் வல்லவர்களுக்கெல்லாம் தமிழ்மொழியின் சிறப்புகளை எடுத்துச் சொல்லி தமிழ்மொழிக்கு இலக்கணம் வரையும்படியாய் முருகப்பெருமானையும் அவர் மூலம் அகத்திய பெருமானையும் நியமித்து பணிகொண்டார். அப்படி சோமசுந்தர பாண்டியராக மதுரையம்பதியின் முதல்வனாக சிவபெருமான் இருந்து ஆய்ந்த தமிழைத்தான் இன்று வரையிலும் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாகவும் தொடர்ந்து பல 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 ஆயிரம் ஆயிரம் புலவர்கள் வளர்த்து வந்திருக்கிறார்கள். முதன்மை புலவராக தமிழறியும் பெருமானாக சிவபெருமானே வீற்றிருந்த மதுரையம்பதிதான் எத்தனை புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வரலாற்று அடிப்படையிலும் மிகவும் தொன்மையான பண்பட்ட நாகரீகத்தின் விளைநிலம் போலே இருந்தது மதுரை மாநகரம். இன்றும் கூட தமிழ் இலக்கியங்களும் அதைத் தொடர்ந்து வடமொழி இலக்கியங்களும் இருமொழி இலக்கியங்களும் மதுரையினுடைய சிறப்பை, வளத்தை, செல்வச் செழிப்பை பறக்கப் பேசும்.
வடமொழியிலே பாடப்பட்ட ராமாயண காவியம் கூட மதுரையிலே பாண்டிய மன்னர்கள் அவர்களுடைய ஆட்சி திறத்தாலே அங்கே எப்படி செல்வம் செழித்திருந்தது, ஒவ்வொரு மாளிகையின் வாசலிலும் தங்கத்தால் அடிக்கப்பட்ட கதவுகளும் அந்த தங்கம் பூட்டப்பட்ட கதவிலே முத்துக்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்த நிலைகளையும் எடுத்துச் சொல்கிறது. இரவு வேளைகளிலே அந்த முத்துக்களிலிருந்து பெருகிய ஒளி மதுரை மாநகரத்தை முழுவதுமாய் ஒளிவெள்ளத்திலே ஆழ்த்தியதாகவெல்லாம் பெரும்புலவர்கள் பாடுகிறார்கள். பாண்டிய நாடு முத்துடைத்து என்ப பழமொழியை இங்கே நாம் நினைவு கூறுகிறோம். அப்படி பாண்டிவடம் என்றே சொல்லப்படும் பாண்டிய நாட்டின் முத்துக்கள் அர்த்தசாத்திரத்திலெல்லாம் கொண்டாடப்பட்டிருக்கிறதென்றால் தென் தமிழகத்தின் ஆட்சியாளர்களாக கருதப்படும் தென்னன் என்றும் தமிழன் என்றும் சிறப்போடு அறியப்படும் பாண்டிய மன்னர்களும் அவர்கள் ஆட்சி செய்த பாண்டிய வளநாடும் அதன் தலைநகரமான மதுரையும் எவ்வளவு சிறப்பு பெற்றிருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த மதுரையம்பதியின் நடுநாயகமாக விளங்கக்கூடிய மதுரை வீற்றிருக்கும் சோமசுந்தர பெருமான் உறையும் திருக்கோயில் ஆலவாய் என்றழைக்கப்படும் அந்த திருக்கோயிலில்தான் அங்கையர்கன்னியாகிற மீனாட்சி அம்பிகையோடு கூடி சோமசுந்தர பாண்டியனாய் சொக்கேசப் பெருமான் காட்சி தருகிறார். சுவாமியும் அம்மனுமாகச் சேர்ந்திருந்து இந்த புனித திருத்தலத்தில்தான் எத்தனை எத்தனை திருவிளையாடல்கள் செய்தார்களோ அது எல்லாம் தலபுராணமாக மிகவும் பெருமையோடு இன்றும் கூட பல பல இலக்கியங்களாக வழங்கி வருகிறது. மதுரை மண்ணில்தான் இறைவன் 64 திருவிளையாடல்கள் செய்தார் என்பதை மிகவும் பிரபலமாக நாம் பார்க்கிறோம். 64 திருவிளையாடல்கள் என்பது 64 கலைகளிலும் வல்லவராக எம்பெருமான் திகழ்ந்தபடியாலும் எல்லா கலைகளுக்கும் சிவபெருமானே தலைமை பொறுப்பில் இருந்து அந்தந்த கலைக்குரிய இலக்கணங்களை வகுத்து கொடுத்தார் என்பதற்கும் சாட்சியாக அமைகிறது. அப்படி இறைவனும் இறைவியுமாய் நித்த லீலைகள் செய்த மதுரையம்பதியில் பெருமான் செய்தருளிய இந்த லீலைகளையெல்லாம் தேவார காலம் தொடங்கி நம்முடைய ஆச்சாரியர்கள் பதிகங்களாலே பாடி பரவி வந்திருக்கிறார்கள். சிவபெருமான் தருமிக்கு பொற்கிழி கொடுத்தது முதலாக பல பல சிறப்பு லீலைகளும் அப்பர் சுவாமிகளாலும் சம்பந்த பெருமானாலும் தேவார பதிகங்களிலே பாடப்பட்டிருக்க பார்க்கிறோம். இதைத் தொடர்ந்து கல்லாடம் என்ற ஒரு நூல் 11ஆம் நூற்றாண்டில் முதன் முதலாக இந்த திருவிளையாடல்களையெல்லாம் வரிசையாக ஆசிரியப்பா அமைப்பில் வைத்து பாடலாக ஒரு 102 பாடல்களாக தொகுத்து கொடுத்திருக்கிறது. இந்த கல்லாடம் என்ற நூல்தான் சிவபெருமான் புரிந்தருளிய லீலைகளை வரிசைப்படுத்தி கதைப்போக்கிலே சொன்ன நூல்களில் முதன்மை பெற்றது என்று வரலாற்றுச் சான்றுகளின் மூலம் நாம் அறிய முடிகிறது. கல்லாடம் கற்றாரோடு சொல்லாடாதே என்று ஒரு பழமொழி இங்கே நம்பிக்கையில் உண்டு.
20ஆம் நூற்றாண்டிலும் மரபார்ந்து TAMIL கற்ற வித்வான்கள் இந்த கல்லாடமாகிற நூலை உரையாசிரியர் துணை கொண்டு ஆசிரியர் எடுத்துச் சொல்ல பொருள் கேட்டு மகிழ்வார்களாம். அதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கும் சொற்களெல்லாம் மிகுந்த நயமுடையவையாகவும் அதிலே கற்றுத் தேர்ந்தவர்கள் அந்த நயத்தையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டபடியால் இலக்கண இலக்கிய நிலைகளிலே அவர்கள் சிறப்பு பெற்று விளங்கியபடியாலும் கல்லாடம் கற்றவர்களோடு நீ போய் சொல்லாடாது தப்பித்துக்கொள் என்று அறிவுரை போலே சொல்லுவார்களாம். அப்படி இந்த கல்லாடமாகிற நூல் சிவபெருமான் புரிந்தருளிய லீலைகளையெல்லாம் வரிசைப்படுத்தி எடுத்துச் சொல்லும் விதமாக அமைந்திருக்கிறது. ஆக திருவிளையாடற் புராணங்களின் வரிசையில் முதன்மையிலே வரலாற்று ரீதியாக முதலில் தொகுக்கப்பட்ட நூலாக இந்த கல்லாடமாகிற நூலை நாம் கருத்தில் கொள்ளலாம். இதை இயற்றியவர் கல்லாடனார் என்றே பெயர் பெறுகிறார். இந்த பெயர் சங்க இலக்கிய புலவர்கள் சிலரும் கொண்டிருந்தபடியால் இந்த நூல் எழுதியவருடைய இயற்பெயர் என்னவென்று தெரியாமல் பிற்காலத்திலே எழுதப்பட்டிருந்தாலும் சங்ககாலத்திலிருந்து தொடங்கி பிரபலமாக இருந்த ஆசிரியப்பா வகையிலேயே இந்த நூலில் 100 பாடல்கள் நூலாகவும் 2 பாடல்கள் காப்பு பாடல்களாகவும் கொண்டு 102 பாடல்களோடே விரிகிறது. இதை அடுத்து திருவாலவாயுடையார் புராணம் என்ற பெயரிலே சிவபெருமானுடைய இந்த லீலைகளையெல்லாம் பெரும்பற்ற புலியூர் நம்பி என்ற ஒரு பழந்தமிழ் பெருமையுடைய புலவர் அவர் பாடிக் கொடுத்திருக்கிறார். பெரும்பற்ற புலியூர் நம்பி என்னும் இவர் மதுரை மாவட்டத்திலேயே மதுரையை அடுத்திருக்கக்கூடிய அல்லிநகரம் என்ற பகுதியிலிருந்து தோன்றி அங்கிருந்து இவர் மதுரைக்கு வந்து சேர்ந்து இங்கே வடமொழியிலே வழக்கில் இருந்த புராணத்தை வாசித்து தேர்ந்து 64 திருவிளையாடல்களாக அதை இன்னும் பிரபலப்படுத்தி எழுதி தந்திருக்கிறார். நம்பி புராணம் என்றும் திருவாலவாயுடையார் புராணம் என்றும் விசேஷித்துச் சொல்லப்படும் இந்த நூலில்தான் மதுரை மாநகரம் கண்டடையப்பட்ட நிலையிலிருந்து அந்த நகரம் காடாக இருந்த நிலையிலிருந்து மாற்றி காடு திருத்தி நாடாக்கி பாண்டிய மன்னர்கள் அதை தலைநகரமாய்க் கொண்டு ஆட்சி செய்து வந்ததும், மீனாட்சி அம்பிகையினுடைய அவதாரம், அம்பிகை சுவாமியை திருக்கல்யாணம் செய்து கொண்டது என்றிப்படி தொடங்கி ஒவ்வொன்றாக இறைவனும் இறைவியும் நிகழ்த்திய லீலைகள் அதிகமாக பேசப்படுகிறது. பல பல நூறு நூறு பாடல்களாக விரியக்கூடிய காண்டங்களாக பிரித்துச் சொல்லப்பட்டிருக்கும் திருவாலவாயுடையார் புராணம் என்ற நூலை முதல் நூல் போலே கொண்டுத்தான் அதற்கடுத்தடுத்த காலங்களிலே ஏனைய நூல்கள் வெளிவந்தன. இந்த வரிசையில் மூன்றாவதாக அறியப்படும் நூல்தான் கடம்பவன புராணம் என்றழைக்கப்படும் ஒரு புராணம். இதுவும் கூட இங்கே வடமொழி புராணமாக இருந்து அதன் பின் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டதாக பார்க்கிறோம்.
கடம்பவன புராணம் என்ற பெயரிலேயே இருந்த வடமொழி நூலில்தான் இந்த மதுரை மாநகரத்தினுடைய சிறப்பு, தலத்தின் சிறப்பு, தீர்த்தத்தின் சிறப்பு, மூர்த்தியாக விளங்கும் சொக்கநாத பெருமானினுடைய சிறப்பு, சிவச்சின்னங்களான திருநீற்றின் சிறப்பு, ருத்ராட்சம், பஞ்சாட்சர மந்திரம் ஆகியவற்றின் சிறப்புகளெல்லாம் தனித்தனியே சொல்லிக் கொண்டு போய் கோயிலின் வளத்தையெல்லாம் எடுத்துச் சொல்லி சிவபெருமான் செய்த லீலைகளுக்கு தனியே ஒரு அத்தியாயம் வைத்து லீலா சங்கிரகம் என்ற பெயரில் அந்த அத்தியாயம் வழங்கப்பட்டு ஒவ்வொரு லீலையாக எடுத்து அதை தனித்தனி தலைப்புகளிலே பாடல்களாக பாடிக் கொடுக்கிறார். அந்த விதத்தில் திருவாலவாயுடையார் புராணத்தை அடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய திருவிளையாடற் புராண தொகுப்பென்பது கடம்பவன புராணம் என்ற பெயருடைய நூல். இந்த நூலையும் தொண்டை நாட்டில் வாழ்ந்த புலவர் ஒருவர் பாடிக் கொடுத்ததாக அறியப்படுகிறது. இதை அடுத்து நான்காவதாக சுந்தரபாண்டியம் என்ற ஒரு நூல். இதுவும் கூட முதன் நூல் வடமொழியிலே இருந்து அதன் பின் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்ட நூலாகத்தான் கூறப்படுகிறது. இதையெல்லாம் கடந்து உலக அளவிலே திருவிளையாடல்களை பிரசித்தியடையும்படியாய் செய்த சிறப்பு பரஞ்சோதி முனிவர் என்ற 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரும் புலவரான பரஞ்சோதியார் இயற்றிக் கொடுத்த திருவிளையாடற் புராணம்தான். இன்றும் கூட மதுரையின் திருவிளையாடல்கள் என்று சொன்னால் உடனடியாக நம் நினைவிற்கு வருவது பரஞ்சோதி முனிவர் பாடிக் கொடுத்த இந்த திருவிளையாடற் புராணம்தான். இதுதான் முறையே மதுரை காண்டம், கூடற்காண்டம், ஆலவாய் காண்டம் என்று காண்டங்களாக இதை தனித்தனியே பிரித்து ஒவ்வொரு காண்டத்திற்கு கீழேயும் தனித்தனியே படலங்களாக தலைப்புகள் கொடுத்து இந்திரன் வழிபட்டு சாபம் நீங்கியதும், வெள்ளானையினுடைய சாபம் நீங்கியதும், அம்பிகை மீனாட்சி அம்பிகையாக தோன்றிய சிறப்பும் என்று வரிசையாக ஒவ்வொரு கதையாக எடுத்துச் சொல்லி ஒவ்வொரு தலைப்பிற்கீழேயும் பல பல பத்து பத்து பாடல்களால் பாடி திருவிளையாடலை முழுமை செய்து நிறைவிலே அர்ச்சனை படலம் என்ற பெயரில் சிவபெருமானை அர்ச்சித்து வழிபட்ட பேறு பெற்றவர்களுடைய பாடல்கள் இவற்றையெல்லாம் தொகுத்து நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த திருவிளையாடற் புராணங்களின் சிறப்பே நாரைக்கும் கருங்குருவிக்குமாய் பறவைகளுக்கும் எத்தனையோ மிருகங்களுக்கும் பன்றிகளுக்குமெல்லாம் கூட இறைவன் சிறப்பு செய்திருக்க, அவரை நம்பி நாம் வந்துவிட்டால் நம்மை காத்துத் தருவார் என்ற அழுத்தமான ஒரு நம்பிக்கையை நமக்குள் ஏற்படுத்தக்கூடியது. நம்பிக்கையோடு சென்று வழிபடுபவர்களுக்கு இறைவன் தோன்றா துணையாக என்றுமிருந்து காப்பான் என்பதை நிச்சயித்துக் கொடுக்கும் நூல்களாக இருக்கும் திருவிளையாடற் புராணத்தின் வெவ்வேறு வரிசைகளை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். வெவ்வேறு புலவர்கள் எழுதிய இந்த திருவிளையாடற் புராணம் ஒவ்வொன்றாக வந்த வரலாற்றை அறிந்து கொண்டோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.